பாடல் ஆசிரியரின் வரிகளுக்கு ஏற்ப நம் ஆண்டவரின் அருள் சுரக்கும் இத்திருத்தைல திருப்பலி வழியாக மகிழ்ச்சியோடு வழிபட வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வழிபாடு ஆண்டவர் ஏற்படுத்திய பணி குருத்துவத்தை நினைவுபடுத்துகின்றது. ஆயரும் குருக்களும் இணைந்து நிறைவேற்றும் இந்த தியாக பலி குருக்கள் தம் ஆயரோடு கொண்டிருக்கும் நிலையான ஒன்றிப்பையும் குருகுலத்தின் ஒற்றுமையையும் எல்லாவற்றிற்கும் மேலாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் எல்லையில்லா தியாகத்தையும் குறித்து காட்டுகிறது. இதுவே அருள் அடையாளமாகும் எண்ணெய் அர்ச்சிப்பிலும் அருள் பணியாளர்கள் வாக்குறுதிகளை புதுப்பித்தலிலும் வெளிப்படுகிறது. மேலும் இத்திருத்தைல திருப்பலி அருள் பொழிவு பெற்றவர்களும் பொதுநிலையினரும் பங்கேற்கும் கிறிஸ்துவின் குருத்துவ மற்றும் இறைவாக்கினர் பணிகள் இருக்கும் அர்ப்பணத்தை புதுப்பித்துக் கொள்ள உதவிடும் நிகழ்வாகவும் இருக்கின்றது. இத்திருப்பலியில்தான் கிறிஸ்மா எண்ணெயும் நோயாளிகளை குணப்படுத்துகின்ற எண்ணெயும் திருமுழுக்கு ஆயத்தக்காரர்களின் எண்ணெயும் அர்ச்சிக்கப்படுகிறது. ஆகவே பணிக்குருத்துவத்தில் பங்கேற்கும் அருள் பணியாளர்களின் அருள் வாழ்வு மற்றும் சமூக வாழ்வு பணிகளில் இறைவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்கவும், தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நல்ல மனநிலையோடு கடைபிடித்து இறை அடியார்களுக்கு கீழ்ப்படிந்து வாழவும் இக்கல்வாரி பலியில் மன்றாடுவோம். மேலும் இந்த ஆண்டில் தங்களுடைய குருத்துவ வெள்ளி விழாவை காணும் நமது மறைமாவட்ட அருள் பணியாளர்களான S. David Kuzhandhainathan, S. Francis Dhairiyarayan, M. R. Sesu, R. Saminathan மற்றும் we. Sesuraj ஆகியோரது பணிக்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவர்களின் இறைப்பணி மென்மேலும் சிறந்திட நம் மறை மாவட்டத்தில் பணிபுரிகின்ற அனைத்து குருக்களும் நலமோடும் உடல் உள்ள நலத்தோடு வாழ்ந்திடவும் இப்பலியில் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நிற்போம். வருகை பாடல்.
திருக்குலமே வாருங்கள், திருப்பலியில் கூடுங்கள், இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள், நன்றி பலி செலுத்த வாருங்கள். திருக்குலமே வாருங்கள், திருப்பலியில் இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். மகிழ்வுடனே நன்றி பலி செலுத்த வாருங்கள். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவன் தன்னையே பலியாக தருகிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவன் தன்னையே பலியாக தருகிறார். அவரின் தியாகத்தால் வாழ்வு பெறுகிறோம். அவரின் தியாகத்தால் வாழ்வு பெறுகிறோம். அவர் அன்பு பிள்ளைகளாவோம். அவர் அன்பின் சாட்சிகளாவோம். திருக்குலமே வாருங்கள், திருப்பலியில் கூடுங்கள். இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். மகிழ்வுடனே நன்றி பலி செலுத்த வாருங்கள். உண்மையாக தேடும் அனைவருக்கும் அருகில் ஆண்டவர் இருக்கின்றார் பாருங்கள். உண்மையாக தேடும் அனைவருக்கும் அருகில் ஆண்டவர் இருக்கின்றார் பாருங்கள். மகிழ்ச்சியோடு நாம் அவரை நாடுவோம். மகிழ்ச்சியோடு நாம் அவரை நாடுவோம். நினைப்பதெல்லாம் நிறைவேற்றுவார். நன்மைகளால் நம்மை நிரப்புவார். திருக்குலமே வாருங்கள், திருப்பலியில் கூடுங்கள். இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். மகிழ்வுடனே நன்றி பலி செலுத்த வாருங்கள்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவன் தன்னையே பலியாக தருகிறார்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவன் தன்னையே பலியாக
தருகிறார். அவரின் தியாகத்தால் வாழ்வு பெறுகிறோம்.
அவரின் தியாகத்தால்
வாழ்வு பெறுகிறோம். அவர் அன்பு பிள்ளைகளாம்.